எட்டாம் பாவம் எட்டு பன்னெண்டு அப்படின்னு மோசமாக கெட்டு போய் இருக்குது அப்படின்னா, அதாவது எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் அதிபதியோடைய தொடர்பில் எட்டாம் அதிபதி வர்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தான் இந்த சுகர் வந்து கொஞ்சம் கூட கட்டுக்கடங்காமல் ரொம்ப ஜாஸ்தியாக போய் அதனால் வர்ற விளைவுகளையெல்லாம் அந்த உடல் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அப்போ தான் இந்த செவ்வாய் எல்லாருமே உள்ளே வருவாங்க. காலில் இப்போ அந்த விரல் எடுத்தாங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, அது வந்து சனி, சனியும் அங்கே கெட்டு போயிருக்கு அப்படின்னா அந்த காலில் அந்த பாதிப்பு நிறையா கொடுக்கும். அப்போ விரலை எடுக்கிறது அப்படிங்கிறது சனி தான். அந்த அதாவது ஊனப்படுறது பின்னப்படுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து சனி பன்னிரெண்டாம் பாவம் வச்சு இருக்கப்போ அந்த மாதிரி காலில் விரலை எடுக்க வேண்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சுகர் வந்து உள்ளே இருக்கிற உறுப்புகளையெல்லாம் பாதிக்கும் இல்லைங்களா, நுரையீரலை பாதிக்கும், ஹார்ட் அட்டாக் கொண்டு வரும், கிட்னியை பாதிக்கும். அந்த மாதிரி சில உள்ளே இருக்கிற உறுப்புகளை பாதிக்கும் போது அந்த இடத்துல அந்த உறுப்புகளுடைய கிரகங்களும் அந்த உறுப்புகளுடைய பாவங்களும், இப்போ கிட்னி அப்படின்னு சொன்னால் ஏழாம் பாவம்,